So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் towards to Rajasthan, Coimbatore to Rajasthan travel பண்ணிகிட்ருக்கோம். அது நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ட்ராவலு. பட் இப்போ தான் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் ட்ரா ட்ராவலு. அதில் வந்து நான் ரொம்ப லேட்டாக தான் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டு, வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது மோட்டோ vlog இல்லாமல் ட்ராவல் vlog. So இது என்ஜாய் பண்ணுங்கள். இதில் நிறைய நிறையா பார்ட்ஸு வந்து நான் காட்டுவேன், நான் வந்து ட்ராவல் பண்ணுறது. ஸோ இப்போது நான் பாலுக்கு பால்காடு தாண்டியே வந்துட்டேன். Sonur next day stop. But இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இப்போது மூவ் ஆகிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் அப்படியே ஃபுல்லாக ட்ராவலோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்களும் எடுங்க. நான் ஷேர் பண்ணி விட்றேன், நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் எடுங்க. சின்ன சின்ன வீடியோஸ் நிறையா போடுவேன். என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஏசி கோச்சு, ஸோ நம்ம ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். ரொம்ப பயப்பட வேண்டியது இருக்காது. நம்ம ஐட்டம் எல்லாம் ட்ராவல் லக்கேஜ் எல்லாம் ஈஸியாக வச்சிடலாம்.
Cold drink, chaat, milk, Frooti, cold coffee.
So train move ஆயிடுச்சு காய்ஸ். ஏதாச்சும் தேவைன்னா இந்த கேன்டீன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கலாம். இப்போது ஹாட் வாட்டர் வேணும்னா நான் ஈஸியாக வந்து இங்கே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே வந்து ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு போயிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப் வந்திருக்கு காய்ஸ். எப்போ வேணும்னா ட்ரா இது பார்சல் பண்ணிக்கலாம். பால், டீ எது வேணுமா பார்சல் பண்ணிக்கலாம். இது வந்து சர்வீஸ் சூப்பராக இருக்குது. ரெண்டு மூணு வாட்டி யூஸ் பண்ணிட்டேன். ஹாட் வாட்டருக்காக போனேன், அது வந்து ஈஸியாக வந்து கிடச்சிருச்சு. அப்புறம் பால் வந்து பார்சல் போட்டு கொடுத்துட்டாங்க. வேணும் அப்போது எப்படி வேணும். சர்வீஸ் சூப்பராக இருக்குது, எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இருக்குது. குட். ஸோ டின்னர் முடிச்சாச்சு காய்ஸ். டின்னர் முடிச்சிட்டு இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம். ஓஹோ, தூங்குறதுக்காய ரெடியாக இருக்கு. இப்போது போய் தூங்கிடுவேன் காய்ஸ். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வந்து நம்ம பேசிகிட்டே இருந்தோம். மீன்ஸ் வண்டிக்குள்ளே நிறையா மீன்ஸ் எல்லாமே ராஜஸ்தானி இல்லை. ஸோ லேடிஸ் எல்லாமே பேசிகிட்டே இருப்பாங்க பேசிகிட்டே இருப்பாங்க. என்னால் வந்து ப்ளாகே செய்ய முடியல, சுத்தமாக செய்ய முடியல காய்ஸ். அதனால் வந்தீங்கன்னா நான் வெளியே நின்று தான் வந்து ப்ளாகே எடுக்க முடியுது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் சுத்தமாக வந்து எதுவுமே வந்து நான் பேசவே முடியல. அவ்வளோ லேடிஸ் இருக்காங்க, எல்லாமே லேடிஸ் வந்து பேசிகிட்டே இருப்பாங்க பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக வந்து ப்ளாகே செய்ய முடியாது. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து சின்ன சின்ன வீடியோஸ் தான் இருக்கும். அதில் வந்து எதுவும் பேசுகிற மாதிரி இருக்காது. ஸோ இப்போ வந்து ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்குது வண்டி. நான் மோஸ்ட்லி கீழே இறங்கவே மாட்டேன். ஆனால் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டேன். சுத்தமாக ரிஸ்க் எடுக்காமல் கீழே இறங்கவே மாட்டேன். வண்டி நடக்கும்போது கூட நம்ம அப்படி ஏறி வே இறங்குற வேலை அதெல்லாம் பண்ணவே மாட்டோம். ஸோ இப்போது நைட்டு தூங்குற நேரம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ போய் நான் கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவேன். ரொம்ப நேரமாக பாட்டு கேட்டுகிட்டு இருக்கேன். ஒரு மூவி பார்த்துட்டேன் காய்ஸ். அது இல்லாமல் ரெண்டு வீடியோ இருந்தது, அதெல்லாம் எடிட் பண்ணி முடிச்சாச்சு. கண்ணூர், குன்னூர் இல்லை காய்ஸ், கண்ணூர். ஸோ இங்கிருந்து இப்போது வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு திருப்பி. ஸோ பாய் பாய். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போய் கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவோம் காய்ஸ். ஸோ நம்ம டோர் க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி இடத்துல போய் நிற்கவே மாட்டேன் காய்ஸ். வண்டி நடக்கும் போதெல்லாம் அந்த ரிஸ்க் எடுக்கிற வேலை எதுவுமே இருக்காது. போய் நிற்கிறது அதெல்லாம் மோஸ்ட்லி பண்ணவே மாட்டேன். நைட்டு ஒரு மூணு மணி ஆகிட்டு இருக்குது. மூணு மூன்றரை ஆகிட்டு இருக்குது. ஏதோ ஒரு ஸ்டேஷன் வந்திருக்கு, தெரிய மாட்டேங்குது. இருட்டாக இருக்கிறனால தெரில எந்த ஸ்டேஷனுன்னு.
யாருமே கீழே இறங்கலை, தூங்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ இதில் வந்து பெட்ஷீட் கொடுத்துட்றாங்க, ஒயிட் பெட்ஷீட்டு. இது இல்லாமல் பிளாக் பெட்ஷீட்டு கொடுக்குறாங்க. ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்கலாம். ஜேர்னி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ரொம்ப இங்கே ரஷ் எல்லாம் இல்லை. ஆனால் ராஜஸ்தான் மோஸ்ட்லி வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும் எப்போவுமே. டிக்கெட் ஃபுல்லாக தான் இருக்கும். பட் பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது எனக்கு. டிக்கெட்ஸ் எல்லாம் கிடச்சிருச்சு. அதனால் டிக்கெட்ஸ் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஹலோ காய்ஸ், இன்றைய காலை வணக்கம் தெரிவித்து கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி இப்போ தான் எந்திரிச்சேன், தூங்கிட்டேன், நல்லா தூங்கிட்டேன். இப்போ தான் எந்திரிச்சேன், இப்போ தான் ஒரு டீ சாப்பிட்டேன். டைமிங் பார்த்தீங்கன்னா என்ன டைம் ஆகிட்டு இருக்குது? டைமிங் பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஆகிட்டு இருக்குது. செவன் ஃபார்ட்டியில் நம்ம எந்த ஊரில் இருக்கோம்னு தெரில. ஏதோ ஒரு பிளேஸில் இருந்து இருக்கிறோம், ஏதோ பிளேஸில் இருக்கோம், கரெக்டாக தெரில எந்த பிளேஸுன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்குது, ஆப்போசிட் ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்குது. நம்ம இப்போது டுவர்ட்ஸ் டு எந்த ஊருக்கு போகிறோன்னு தெரியாது. இப்போ தான் எந்திரிச்சேன், ப்ரெஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ தான் ஒரு டீ சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டேன். பசங்க ஹாய் காட்டுறாங்க. ஏ அப்புறமா you know card விளாண்டுட்டு இருக்கோம். சின்ன சின்ன பசங்க கூட ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கோம். You know cards
colour change करो, कलर चेंज
எல்லாமே பவர்ஃபுல் கார்டு.
आपको नहीं ज्यादा पावरफुल गार्डन है।
நம்ம அசால்ட்டாக இங்கே உள்ளே உக்காந்துட்டு வெளியே பார்த்துட்டு இருக்கேன் கொஞ்ச நேரம். சூடாக காற்று வருது உள்ள, வெளியே சூடு ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் உக்காந்தேன். ஆனால் இப்போ க்ளோஸ் பண்ணி நம்ம உள்ளே போயிடலாம். ஏன்னா ரொம்ப இது சூடாக இருக்குது காற்று. பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடியோ பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிடிச்சிருக்கேன்.
சூரத் வந்துட்டோம் காய்ஸ். சூரத் ஓப்பன் பண்ணால் வந்து நம்ம பேசுகிறது வந்து கேட்கவே மாட்டேங்குது. நான் சுடு தண்ணிக்காக வந்தேன். அவங்க வந்து ஈஸியாக வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. யார்கிட்டயும் வேணால் பேசுகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சுடு தண்ணி வேணும் போது நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ காய்ஸ், நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆயிடுச்சு. நான் காலையில் வந்து இங்கே ராஜஸ்தான் ரீச் ஆகிட்டேன். அது இல்லாமல் என்னோடய ஊர் இது தான். அப்புறம் காலையிலேருந்து எதுவுமே வந்து நான் வீடியோ வந்து ஷூட்டே பண்ணல, ஏன்னா நிறையா வேலை இருக்கும்ல, அதனால். மோஸ்ட்லி ராஜஸ்தானில் கூட சப்பாத்தி மட்டுமே சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து ரைஸ் வச்சுருக்குது, ரைஸ் சாப்பிடுவோம் நம்ம. ரைஸ் வச்சுருக்குது, ரைஸ் சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் இருந்து ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு பழகிட்டோம். இங்கே வந்து சப்பாத்தி அதிகமாக செய்வாங்க. ஆனால் நான் வந்து செய்ய வேணான்னு சொல்லியிருக்கேன் இன்றைக்கி. இதுதான் என்னோடய வீடு. இது இன்டீரியரு. லைட் ஆஃப் பண்ணியிருக்கேன். லைட்டு மீன்ஸ் ஆஃபாக இருக்கா இல்லை லைட் கரண்ட்டாக இல்லையான்னு தெரில. கரண்ட் இருக்குது, நல்லா ஆஃப் பண்ணி வச்சுருக்குது. லைட் ஆன் பண்ணுவோம். இன்டீரியரு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதுதான் இன்டீரியரு. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. அங்கே கிச்சன் இருக்குது, அங்கே பாத்ரூம் இருக்குது. பெரிய இது வீடு தான். வெளியே பார்த்தீங்கன்னா நல்லா க்ரௌண்ட் மாதிரியே இருக்குது, விளாட்ற மாதிரியே இருக்குது. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காரு நிறுத்தலாம், அந்த அளவுக்கு பிளேஸ் இருக்குது. என்னோடய ஊர் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வீடு இருக்குது. நிறைய வீட்டில் வந்து யாருமே மோஸ்ட்லி வந்து எல்லாம் ஊரில் தான் இருக்காங்க. அது இல்லாமல் நிறைய வீட்டில் இருக்காங்க. மீன்ஸ் எல்லா வீட்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மூணு பேர் இருக்காங்க. பட்டு பார்த்திங்கன்னா நல்லா மீன்ஸ் எல்லாருமே வந்து ஊர் கோயம்புத்தூர், பெங்களூர், ஹைதராபாத் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் தங்கியிருக்காங்க.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆகிட்டு இருக்குது. அது இல்லாமல் நான் தூங்கிட்டேன். மேலே வந்து நல்லா ஸ்டார்ஸ் எல்லாம் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டார் தெரியுது, ஆனால் கேமராவில் வந்து ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது.
ஸோ ஆல்ரைட் கைஸ், இந்த வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். Will meet in another video. Video பிடிச்சிச்சின்னா like போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். See you again. Bye.